10 நாட்களாக வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஆடியோக்கள் பரவிட்டு இருக்கு. இப்போ அந்த ஆடியோக்கள்னால கட்சியோட வளர்ச்சி ஏதாவது பாதிக்கப்படுமா உங்களுடைய பார்வை?
அது கட்சியோட வளர்ச்சியெல்லாம் பாதிக்காது.
கட்சிக்குள்ளே ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை கேட்கணும்ல, அதானே தலைவரோட இது. அது கட்சியாக இருந்தானே எதுவாக இருந்தானே.
அவர் கட்டுக்கோப்பாக வச்சிருக்காருங்க அவர் கட்சியை. ஒரு
அரசியல் கட்சியில் பாஜக தலைவர் அண்ணாமலையே வந்து ஸ்டேஜில் வந்து ஏறி நின்று கட்டி பிடிச்சார் சீமான் சாரை. அந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கும் அவர் மேலே வந்து ஒரு பயமும் இருக்குது, ஒரு மரியாதையும் இருக்குது.
அந்த ஆடியோக்கள்னால கட்சி வளர்ச்சி, அவரோட கட்சி வளர்ச்சி ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன்னா ஆமாம், ஏன்னா அது ஆடியோவில் பேசுகிறது உண்மையாக இருக்குது இல்லை.
இல்லை, அதனால ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
இது பண்ணுறப்ப கண்டிப்பாக அதுக்கான பாதிப்புகள் இருக்கும். பட்
அவர் எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எடுத்துப்பார்.
கட்சிக்காக நல்லா உழைச்சானா அவரை வந்து நல்லா வளர்ச்சி அடைய வச்சு தான் பார்ப்பார்.
கட்சின்ற வகையில் அவர் தண்டிக்க வேண்டிய விஷயங்களை தண்டிக்கத்தானே வேணும். எல்லாரையும் சும்மா விட்டு அவங்க கட்சி ஒரு கட்டுக்கோப்பாக வராதுல்ல.
அவர் எவ்வளோ கடந்து வந்துட்டார், இதெல்லாம் ஒரு இதுவா?
அவர் தப்புனா தப்பு தான், அது என் கட்சிக்காரனாலும் சரி ஆப்போசிட் கட்சிக்காரனாலும் சரி. அந்த மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுவார், போல்ட்டாக இது பண்ணுவார்.
ஆனால் இவர் சீமான் இருக்கார்ல, அவர் பேசுகிற விஷயங்களை உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம்?
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும், அந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்.
எதனால் அந்த கருத்து உங்களுக்கு?
கர்நாடகா ஸ்டேட்டு அந்த மாநிலத்தோட மகன் தான் ஆள்றாரு. தமிழ்நாடு ஸ்டேட்டு தமிழன் தான் ஆளுறது. நியாயம் தானே, தப்பு இல்லையே?
நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வி தான்.
சரிண்ணா, இன்னொன்று, கடந்த ஒரு 10 நாட்களாக வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஆடியோக்கள் பரவிட்டு இருக்கு. இப்போ அந்த ஆடியோக்கள்னால கட்சியோட வளர்ச்சி ஏதாவது பாதிக்கப்படுமா உங்களுடைய பார்வை?
அது கட்சியோட வளர்ச்சியெல்லாம் பாதிக்காது. ஏற்கனவே 8.5% ஓட்டு வாங்கியாச்சு நாடாளுமன்ற தேர்தல் தான், சட்டமன்ற தேர்தலுக்குள்ள கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் 8.5% ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் மக்களோட சப்போர்ட்டில் தான் வாங்கியிருக்கோம். எந்த விதமான பணமும் செலவழிக்கல, தேவையில்லாத அந்த சாப்பாடு சரக்கு அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து ஓட்டு வாங்கலை. நேர்மையான விதத்தில் களத்தில் நின்று தான் வாங்கியிருக்காரு. அதில் எந்த விதத்துலையும் கட்சி வளர்ச்சியை பாதிக்காது. நேர்மையாக தான் வளர்ந்துட்டு இருக்கு கட்சி.
பிடிச்ச விஷயம்னு பார்த்தா தைரியமாக பேசுகிறாள், எதுவும் யாருக்கும் எதுவும் பயப்பட மாட்டாப்புல, துணிஞ்சு தைரியமாக பேசுவாப்புல.
என்னென்ன விஷயங்களை தைரியமாக பேசுனாங்க?
எந்த விஷயமா இருந்தாலும் அரசியலும் சரி, ஒரு எந்த ஒரு விஷயமான பொதுவான விஷயம், நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் தெளிவாக பேசுவாப்புல. உடனே அது அந்த தேவையான பதில் உடனே கிடைக்கும்.
மற்ற தலைவர்களுக்கும் அவருக்கு என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
வித்தியாசமாக பார்க்கணுன்னா என்ன சொல்கிறது, துணிச்சல் தான், துணிச்சல் தான். ஏன்னா ஒரு சிலர் பேசுகிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, அவர் கொஞ்சம் துணிச்சலாக பேசுகிறாள். துணிச்சலான விஷயம். ஏன்னா பேசணுன்னா 4 பேர் மதிப்பு யோசிப்பாங்களே, ஒரு பயம் இருக்கும் நடக்கும், அதெல்லாம் கிடையாது. நின்று தெளிவாக பேசுவாப்புல, ஸ்ட்ராங்காக. அதுதான்.
சரிண்ணா, இப்போ கடந்த ஒரு வாரங்களாக உங்கள் கட்சி சார்ந்த ஆடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. உங்கள் கட்சி பொறுப்பாளர்களை ஒரு திட்டுற மாதிரியான ஆடியோக்கள் வருது. இப்போ அந்த ஆடியோக்கள்னால ஒரு கட்சி வளர்ச்சி ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
கட்சியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் தைரியம் பேசணும்ல, இருந்தாலும் சொன்னால் தெளிவாக இருக்கும்.
அது எங்கே வெளியே இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும். எடுக்கிற முடிவு எடுத்து தான் ஆகணும். அதை பற்றி எதுவும் இல்லை, கரெக்டு தான்.
அதனாலலாம் கட்சி
அதனால ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ கட்சிக்குள்ளே ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை கேட்கணும்ல, அதானே தலைவரோட இது. அது கட்சியாக இருந்தானே எதுவாக இருந்தானே தைரியமாக பேசணும், கரெக்டான முடிவு எடுத்து இது பண்ணணும். அதனால் தப்பு இல்லை.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி.
நல்ல ஆளுமை திறன், நாலேஜ் அதிகமாக இருக்குது சாருக்கு. நான் ஸ்பீச் கேட்டிருக்கேன். நிறைய தமிழ் விஷயமா நிறைய பேசுகிறச்ச நல்ல எடுத்துக்காட்டோடு பேசுகிறாங்க, கிளாரிட்டியாக பேசுகிறாங்க. அதான் நான் அவர்கிட்ட பார்த்தது. தைரியமாக இருக்கார், தைரியமான பர்சன். நான் பார்த்த அரசியல்வாதிகளில் கொஞ்சம் தைரியமான பர்சன்.
எதனால் பார்த்த அரசியல்வாதிகளில் வந்து இவர் தைரியமானவர்னு சொல்கிறதுக்கு?
எப்போவுமே யார்ட்டையும் சப்போர்ட் பண்ணி அவர் பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. மோஸ்ட்லி ஒரு நல்ல திட்டம்னா சப்போர்ட் பண்ணுறாங்க, அதை தாண்டி எல்லாரையும் தாக்கிடுறாரு. அதை ஆளுங்கட்சி எதிர்கட்சிலாம் பார்க்கறதுல ஸ்டேட் லெவல்லையும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவல்லையும் சரி. அதனால் எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப ஆளுமை மிக்கவர்னு சொன்னீங்களே, அதுக்கான காரணம்?
அவர் கட்டுக்கோப்பாக வச்சுருக்காருங்க அவர் கட்சியை. ஒரு மைக்குன்ற ஒரு சின்னதை வச்சு தான் அந்த டைம் நின்னார். முன்னாடி வந்து வேறு சின்னம் இருந்தது, விவசாயிகள் சின்னம். ஸோ நிறைய பேர் கட்சி மீறி இந்த இது போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சின்னம் போயிடுச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பான்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அவர் அந்த அந்த சின்னம் கிடைக்காம வேறு கட்சியை வச்சும் அவங்க கட்சியில் இருக்க டெவலப்மெண்ட்டும் ஓரளவுக்கு நல்லா ஆளுமை திறன்னு ஒன்று. எனக்கு எல்லா கட்சியும் பிடிக்கும் எல்லா, ஆனால் அந்த ஆளுமை திறன் நான் முன்னாடி ஏடிஎம்கே பிடிக்கும், இப்போ வந்து வேறு வேறு கட்சிகள் பிடிக்குது. அதில் சீமானும் ஒருத்தர், அவரும் ஒருத்தர்.
சரி, நான் கடந்த ஒரு வாரங்களாக அவங்க கட்சி சார்ந்த ஆடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. அவர் வந்து அவங்க பொறுப்பாளர்களை திட்டுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்களா? அதெல்லாம்
நான் கேள்விப்பட்டேன், பட் ஃபுல்லாக பார்க்கல.
சரிண்ணா, இப்போ அந்த மாதிரியான ஆடியோக்கள் அவருடைய கட்சி வளர்ச்சியை பாதிக்குமா?
இருக்கும். கட்சி காரங்களை திட்டுறப்பவும் அவங்கள இது பண்ணுறப்ப கண்டிப்பாக அதுக்கான பாதிப்புகள் இருக்கும். பட் இருக்குது இருக்குது இருக்குது.
மக்கள் மத்தியில் பாதிப்பு இருக்கும்.
அது ஏன்னா எங்களை மாதிரியான ஒரு 20-30 இயர்ஸ்க்குள்ளே இருக்க பீப்புளுக்கு வந்து நிறைய அவரை சப்போர்ட் பண்ணுறோம். பட் இது மாதிரி ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது முகசுளிப்பு வரதான் செய்யுது. பட் அது எலெக்ஷனில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you, thank you.
சரி, நன்றி நன்றி.
நல்ல பேச்சாற்றல் உள்ளவர், திறமையான பேச்சு, அறிவு ரீதியாக பேசுவார். அதை நான் மிச்சம் விரும்புவேன்.
அறிவு ரீதியாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? அதை பற்றி.
ஏன்னா அவர் நிறைய புஸ்தகங்கள் வாசிச்சிருப்பார், புக்குகள் ரீட் பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லுவார், அவங்களோட வழிமுறைகள் எப்படின்ட்டு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்.
கட்சி சார்ந்த ஆடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது. அவர் வந்து அவங்க பொறுப்பாளர்களை திட்டுற மாதிரி அந்த மாதிரியான விடயங்கள். இப்போ அந்த ஆடியோக்கள்னால கட்சி வளர்ச்சி வந்து ஏதாச்சும் பாதிக்கப்படுமா உங்களுடைய பார்வையில்?
கட்சின்ற வகையில் அவர் தண்டிக்க வேண்டிய விஷயங்களை தண்டிக்கத்தானே வேணும். எல்லாரையும் சும்மா விட்டு அவங்க கட்சி ஒரு கட்டுக்கோப்பாக வராதுல்ல. தட்டை வெட்டியதை தட்டி அவர் சரியாக எடுக்கிறாரு. அதை நான் நல்லதுன்னு தான் சொல்கிறேன்.
நல்ல முறையில் தான் பார்க்குறீங்க.
ஆமாம், ஆமாம், ஓகே.
சரி, நன்றிங்க ஐயா.
சார்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அவரோட கருத்துக்கள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தமிழனுக்கு ஒன்றுனா முன்னே குரல் கொடுத்துருவாரு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி போல்ட்டாக பேசிடுவார். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியில் பாஜக தலைவர் அண்ணாமலையே வந்து ஸ்டேஜில் வந்து ஏறி நின்று கட்டி பிடிச்சார் சீமான் சாரை. அந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கும் அவர் மேலே வந்து ஒரு பயமும் இருக்குது, ஒரு மரியாதையும் இருக்குது. எதாக இருந்தாலும் போல்ட்டாக பேசுவார். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நாம் தமிழர் கட்சி அதுக்கு தான் ஓட்டெல்லாம் போடுறாங்க. தேர்ட் பிளேஸ் எல்லாத்துலேயும் பிடிச்சிட்ருக்காரு. வெளி மாநிலத்துலேருந்து யாரையும் வந்து ஆள விட மாட்டார். எக்ஸாம்பிளுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரே தமிழ்நாட்டில் வந்து நிற்கணும் அப்படின்னு நினச்சாரு. தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும்னு ஒரு கருத்தை நல்லா முன்னிறுத்தி எல்லா மக்களுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது, நான் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், வேறு யாரும் ஆளக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை கொண்டு வந்துட்டார். என்ன கேள்வியாக இருந்தாலும் சரி டக்கு டக்குன்னு பார்க்க மாட்டார், டக்குன்னு போல்ட்டாக பேசிடுவார். பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருக்கிறாரு.
இன்ஸ்பிரேஷன்
2016க்கு அப்புறம் அவரோட இது வந்து வளர்ச்சி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
அதிகமாக இருக்கு.
அது
அவங்க கட்சி சார்ந்த ஆடியோக்கள், அவர் வந்து கட்சிக்காரங்களை திட்டுற மாதிரியான ஆடியோக்கள். இப்போ அந்த ஆடியோக்கள்னால அவருடைய கட்சிக்கு பாதிப்பு ஏதாச்சும் ஏற்படுங்களா?
இல்லை, அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நம்ம கட்சியில் யார் தப்பு எது செஞ்சாலும் சரி, இல்லை யார் எதாலும் சரி, அவர் வந்து அவன் தப்புனா தப்பு தான், அது என் கட்சிக்காரனாலும் சரி ஆப்போசிட் கட்சிக்காரனாலும் சரி, அந்த மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுவார், போல்ட்டாக இது பண்ணுவார். இதனால் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்லாம் பார்க்க மாட்டார். அவன் போகிறான்னா போட்டுன்னு விட்டுருவார். சரி நம்ம கட்சிக்காரனாச்சே, ஐயோ இவனை விட்டா எதுவும் இது இல்லையே அப்படின்னு அவரும் நினைக்க மாட்டார். அவரும் வந்து எல்லாருமே திட்டிடுவார், எல்லாம் இது பண்ணுவார். ஆனால் வந்து அவனை வளர்ச்சி அடைய வச்சு தான், கட்சிக்காக நல்லா உழைச்சானா அவரை வந்து நல்லா வளர்ச்சி அடைய வச்சு தான் பார்ப்பார். ஒரு நல்ல திறமையாக இருந்தால் நல்லா இது பண்ணி தான் பார்ப்பார்.
ஸோ இந்த ஆடியோனால கட்சிக்கு எதுவும் பாதிப்பு இருக்காதுன்றீங்க.
இல்லை இல்லை, அதனால ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
சரி, நன்றி.
ஆ.
இல்லை, அவர் பேசுகிற கருத்துக்கள்ல உங்களுக்கு பிடிச்சது அந்த மாதிரி
பேசுகிற கருத்துக்கள் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் வல்கராக பேசுகிறாரு.
வல்கரானா எதை எதை சொல்கிறீங்க?
அதான் எதையும் மனசில் வச்சுக்காம பளிச்சுன்னு பேசுகிறாரு. ஆ ஆ
சரிண்ணா, கடந்த ஒரு 10 நாட்களாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல உங்கள் கட்சி சார்ந்த ஆடியோக்கள்லாம் பரவிட்டு இருக்கு, பார்த்தீங்களா ஏதாச்சும்?
ஆமாம், பார்த்தோம் சார்.
இப்போ அந்த ஆடியோக்கள்னால கட்சி வளர்ச்சி, அவரோட கட்சி வளர்ச்சி ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன்னா ஆமாம், ஏன்னா அது ஆடியோவில் பேசுகிறது உண்மையாக இருக்குதுல்ல, அதனால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பாதிக்கப்படும். ம் ம் ம்
ஆமாம்.
எனக்கு பிடிச்ச அவர் கொள்கை பிடிக்கும். விவசாயத்துக்காக போராடுறாரு. ஸோ அதனால் எனக்கு பிடிக்கும். மற்றபடி அவர் சப்போர்ட் பண்ணுவார் யாருக்காக இருந்தாலும்.
ம்
இப்போ கூட போய் சாப்பாடெலாம் கொடுத்தாரு ரீசெண்டாக. இப்போது வீடு வீடு இடித்ததுக்காக நாலு ரோடு கிட்ட.
எங்கே?
அப்போ நாங்களும் தான் கூட போனோம் அவர் கூட.
ஓகே ஓகே, கூட போனீங்க,
ஸோ அதனால் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே பிடிக்கும் அவர்கிட்ட.
பிடிக்கும். சரிங்க சகோ, இப்போ கடந்த ஒரு 10 நாட்களாக அவங்க கட்சி சார்ந்த ஆடியோக்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வருது. இப்போ அந்த ஆடியோக்கள்னால, அந்த ஆடியோக்கள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
இப்போ அந்த ஆடியோக்கள்னால அவருடைய கட்சிக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமா?
அவரை பிடிக்காத விஷயம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவர் பிடிச்ச வரைக்கும் அவர் நல்லது பண்ணுறாங்க எல்லாருக்கும். அதனால் அவர் பிடிச்ச நல்லா இருக்கும். பிடிக்காத விஷயம் நல்லது சொல்கிறாங்க. அதனால் கட்சி எதுவும் பாதிப்பு வராது என்னை பொறுத்த வரைக்கும்.
பாதிப்பு வராது. உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு விஷயம்?
நல்லா பேசுவார்.
நல்லா பேசுவார்.
அவ்வளோதான்.
வேற ஏதாச்சும் சொல்லணும்னா?
அதுதான் முக்கியமே, நல்லா பேசுகிறார்ல.
நீங்கக்கா?
தைரியம்.
தைரியம்.
சரிண்ணா, இப்போ ஒரு கடந்த ஒரு 10 நாளாக வந்து அவங்க கட்சி சார்ந்த ஆடியோக்கள்லாம் சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. அந்த ஆடியோக்கள்னால கட்சிக்கு பாதிப்பு இல்லை அவருக்கு வந்து வீழ்ச்சி ஏற்பட அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா மக்கள் மத்தியில்?
அப்படிலாம் எதுவும் இல்லை. இது மாதிரி எவ்வளோ வந்திருக்கு, அடுத்தது தாண்டி போயிட்டு தான் எல்லா கட்சியிலும் பிரச்சனை இருக்குது, மறந்துடுவாங்க கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும்.
நீங்கள்
எல்லாருக்கும் வர்றது தானே ட்ராபேக்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். அது அவங்கவுங்க எடுத்துக்க
கட்சிக்கு இழப்பு ஏதாச்சும் இருக்குங்களா? கட்சி வளர்ச்சியை பாதிக்குமா?
இருக்கும் தான், சைடு எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக
இருக்கும். சரிக்கா, இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அவர் எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எடுத்துப்பார், அதுதான்.
அவரோட அதிரடியான பேச்சு தான்.
அதிரடியான பேச்சுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்ன, என்ன அப்படி பேசுவார்?
அவரோட பேச்சே வீச்சு தான். அவர் பேசுகிறதே எங்களுக்கு இதாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் அவர் பேசுகிறதும் தன்மையாக மக்களுக்கு நல்லது சொல்ல தான் வராரு. அவர் விவசாயியை பற்றி இதை பற்றி தான் பேசுகிறார் தவிர வேறு கெட்டது எதுன்னு சொல்லலை, நல்லது தான் சொல்லிகிட்டு இருக்காரு.
ஆனால் அவர் கட்சி சார்ந்த ஆடியோக்கள் கடந்த ஒரு 10 நாட்களாக வந்து சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. பார்த்தீங்களா அந்த ஆடியோக்கள்லாம்? இப்போ அந்த ஆடியோக்கள்னால அவரோட கட்சிக்கு ஏதாச்சும் வளர்ச்சி பாதிக்கப்படுமா உங்களுடைய?
பாதிக்கலாம் படாதுதான் எனக்கு தோணுது. அதெல்லாம் பாதிக்கப்படாது.
அதெல்லாம் அவரை பாதிக்காது.
அதை பாதிக்காது.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
அவர் எவ்வளோ கடந்து வந்துட்டார், இதெல்லாம் ஒரு இதுவா அவ்வளோ சொல்லுவேன்.
சரி, நன்றி.
நன்றி.